தலைவரும் சொன்னார், இளந்தலைவரும் சொன்னார், நாங்கள் எங்கள் ஆட்சி வந்திருந்தால் அடுத்த ஒரே நொடியில் இந்த நீட் வந்து எல்லா போராட்டங்களும் வந்து நின்றுவிட்டது. அரசு ஊழியர்களுடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால போராட்டத்தை ஒரே நொடியில், ஏன்னா தேசிய சராசரி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டினுடைய வருமானம், தனிநபர் வருமானம் என்பது மூன்று புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம். டேபிளுக்கு அடியில போய் இந்த நாட்டை அடகு வைத்து கூனி குறுகி டெல்லி சர்க்காருக்கு அடிமை சேவகம் செய்து மாநில சுயாட்சியை விட்டு கொடுத்து, அரசியல் என்பது சித்தாந்தத்தின் எதிரிகள் தானே தவிர தனி மனித எதிரிகள் அல்ல. அதை புரிந்து கொள்வதற்கு இவர்களுக்கெல்லாம் காலம் தேவைப்படுகிறது.
சோ இப்பேற்பட்ட தமிழ் சேவைகள் ஆற்றக்கூடிய தமிழக அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பது மாற்றப்பட்டு அரசு போக்குவரத்து கழகம் என்று எழுதப்பட்டிருக்கே, இதற்கு என்ன பதில்?
சீமான் தான் புரிதல் இல்லாம பேசுறாரு. இதுக்கு எங்களுடைய அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் ரொம்ப தெளிவான பதில் கொடுத்திருக்காரு. அது துறை ரீதியான ஒரு துறை ரீதியான மாற்றம் தானே தவிர, நீங்க முதல் வந்து தமிழ்நாடு அரசு பேருந்தே கிடையாது, ஒவ்வொருத்தர் பேர்ல இருந்துச்சு. டாக்டர் அம்பேத்கர் பேருந்து நிலையம், ஆஹ் பேருந்து கழகம், வீரபாண்டியன் பேருந்து கழகம், சேரன், பாண்டியன், சோழன் அப்படின்னு இப்படி ஒவ்வொரு போக்குவரத்து கழகங்கள் இருந்துச்சு.
பல்லவன் பல்லவன் போக்குவரத்து கழகம்.
அது நாளடைவுல வந்து அந்த பெயர்கள் நீக்கப்பட்டு தமிழ்நாடு அரசு பேருந்துன்னு போடப்பட்டுச்சு. அந்த இடப்பற்றாக்குறையின் காரணமாக அரசு பேருந்து, அரசு பேருந்துங்கிறது தமிழ்ல போட்டிருக்கு, தமிழ்நாட்டுல ஓடுது, அந்த பேருந்து தமிழ்நாடு அரசினுடைய பேருந்துன்னு ஊருக்கெல்லாம் தெரியும். இதை ஒரு குழப்பம் ஏற்படுத்தணும்னு பேசுறாங்கல்ல, அது வந்து நீங்க அந்த துறை எப்படி மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக ஆட்சி காலத்துல ஓய்வு பெற்ற யாருக்கும் பென்ஷன் கொடுக்கல. ஆனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த இரண்டு ஆண்டுல குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஓய்வு பெற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே பணிப்பலனை கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கான அந்த இறந்து போயிட்டாங்கன்னா அவர்களுக்கான உதவித்தொகை, இப்ப பேருந்துகள் லாபமாக ஓடக்கூடிய சூழல், மின்சார பேருந்து, தாழ்தள பேருந்து, அதை போலவே மாற்றுத்திறனாளிகளுக்கான பேருந்து, பெண்களுக்கான விடியல் பேருந்து பயணம், இதுதாங்க ஒரு ப்ராக்ரசிவ் கவர்மெண்ட். நீங்க வந்து எதுவுமே பேசுறதுக்கு இல்லைங்கிறதுக்காக எதையாவது பேசலாம் அப்படின்னா அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
இல்லையே, இது தெளிவுதானே, மக்களுக்கு இதுக்கான ஒரு புரிதல் வேணும் இல்லையா? இப்ப நீங்க இதுதான், அதனாலதான் கேள்வியாக அது வைக்கப்பட்டது.
அதுதான் பதில்.
இப்போ பல்கலைக்கழக மசோதாக்களை ஆளுநர் வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறார் அப்படின்ட்டு நம்ம நீதிமன்றத்தை தேடி போறோம் திமுக. ஆனாலும் பாருங்க, இந்த நீட்டுன்ற ஒரு விஷயத்த குடியரசுத் தலைவர் கிடப்புல போட்டு வச்சுதான் இருக்காரு. இதுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம்? நீதிமன்றத்தை நோக்கி போகலையே அப்படின்னு தானே கேட்க தோணுது.
நீங்க குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் இப்ப உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற அந்த தீர்ப்பின் அடிப்படையில அந்த மசோதாவை அவங்க திரும்ப அனுப்பியிருக்காங்க.
ம்.
இந்த தீர்ப்பை வாங்கினது யாரு? நீங்க எவ்வளவு நாள் வச்சிருக்க முடியும், எவ்வளவு நாள் வச்சிருக்க முடியாதுங்கிறத இந்த இந்திய அரசியலமைப்பு ஜனநாயகத்துல மாநில சுயாட்சியை கல்வி நிறுவனங்களில் பாதுகாக்கிற ஒரு சட்ட அமைப்பை வந்து யாரு வழக்கு தொடர்ந்தது? திமுக தான் வழக்கு தொடர்ந்தது. திமுகவின் சார்பில் வழக்கு வாதாடப்பட்டது. அந்த வழக்கில் ஆளுநருக்கு எதிராக எவ்வளவு நாள் வைத்திருக்க முடியும், குடியரசுத் தலைவர் எவ்வளவு நாள் வைத்திருக்க முடியுங்கிற வரையறையே இந்த இந்திய மண்ணுக்கு கொடுத்தது திமுக கழகம் தான். ஆக நீங்க நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றத்துக்கு போனதுனாலதான் நாங்க அவங்க இப்ப திருப்பி அனுப்பியிருக்காங்க.
ஆமா, நீட் தேர்வை எப்படி ரத்து செய்யணுன்ற சூட்சமும் எங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா தெளிவாதான் சொன்னார் தலைவரும் சொன்னார், இளந்தலைவரும் சொன்னார். நாங்கள் எங்கள் ஆட்சி வந்திருந்தால் அடுத்த ஒரே நொடியில் இந்த நீட் வந்து, நீங்க நீட்டோட வரலாறுக்கு பேக் ஃபைல் போனீங்கன்னா கலைஞர் அவர்கள் இருக்கிற போது இந்த சட்டம் கொண்டு வந்த போது கடுமையாக எதிர்த்தார். நுழைவுத் தேர்வு எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்ப்போம் என்று கலைஞர் சொன்னார்.
ம்.
அப்படி சொல்லுகிற போது நீட்டை மாநிலங்கள் ஏற்காத மாநிலங்கள் அவன் நீட்டு விலக்கு உண்டு அப்படின்னு தான் முதல்ல இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது.
ம்.
அப்ப தமிழ்நாடுக்கு நீட் இல்ல, கலைஞர் ஆண்டு ஆண்டு முடிக்கிற வரை நீட் இல்ல. ஏன் ஜெயலலிதா இருந்த போதும் கூட நீட் கிடையாது. ஆனால் ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராகவும் கல்வி அப்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஆஹ் மாஃபா பாண்டியராஜன் இருக்கிற போது அவங்க என்ன செஞ்சாங்கிறது வரலாறு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதை போலவே நீட்டு விலக்கு மசோதா வருகிற போது அதை எதிர்த்து வாக்களித்தது அதிமுக. நீட் கட்டாயம் ஐஎம்சி ஆக்ட்ல வந்து சிக்ஸ்டீன் சியை வந்து அமெண்ட் பண்ணப்ப அந்த சட்டம் கட்டாயமாக்கப்படும்னு சொன்னப்ப அதை ஆதரித்து வாக்களித்தது அதிமுக. சட்டப்பூர்வமா பாராளுமன்றத்துல செஞ்சுட்டு இங்க வந்து வேற்று நாடகம் ஆடினாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை, தொடர்ச்சியா களத்துல போராடுறோம், சட்ட போராட்டம் நடத்துறோம், மக்கள் வயப்படுத்துறோம், மக்கள் போராட்டம் நடத்துறோம். இன்னைக்கும் அந்த கருத்தில் உடன்பாடோடு உறுதியோடு பயணிப்பது திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்ப இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கணும் அப்படின்றீங்களா?
நிச்சயமா நிச்சயமா
நீட் இப்ப அப்பனா இப்ப இப்போதைக்கு நீட் ஒழிய வாய்ப்பு இல்லை அப்படின்றதா?
சட்டப்பூர்வமான சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த சட்ட போராட்டம் வெற்றி அடைகிற போது நீட்டும் அகன்று போகும்.
இப்ப கடந்த நாட்களை பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்களின் போராட்டம், ஆசிரியர்களின் போராட்டம், செவிலியர்களின் போராட்டம், இப்படியான பல போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கு இன்னும் முழுமையான பதில் வரல அப்படின்னு தான் சொல்லலாம். கிடப்பில் போடப்பட்டிருக்கு. சோ இவங்களெல்லாம் எப்படி வந்து திமுக இந்த நேரத்துல வாக்கு சேகரிக்கும் போது எப்படி போய் பார்க்க முடியும்?
எல்லா போராட்டங்களும் வந்து நின்றுவிட்டது. அரசு ஊழியர்களுடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால போராட்டத்தை ஒரே நொடியில் அவருடைய மிகப்பெரிய சுமையை ஒரே நொடியில் ஒரு ஆண்டுக்கு பதிமூணாயிரம் கோடி அரசின் மீது சுமை விழுந்தாலும் அரசு ஊழியர்களை பாதுகாக்கிற, அரசு ஊழியர்களை வழிநடத்துகிற, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசு ஊழியர்களுக்கு ஒரு தாயுமானவராக இருக்கிறார். பிப்ரவரி எட்டாம் தேதி அரசு ஊழியர்கள் அவருக்கு ஒரு பாராட்டு விழாவையே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஜாக்டோஜியோ என்பது போராட்டத்தை நடத்தி என்கிற அந்த சூழலில் இருபத்தி மூன்று ஆண்டு கால கோரிக்கையை ஒரு முதலமைச்சர் நிறைவேற்றி இருக்கிறார். அவருடைய பணிப்பலன், அவருடைய ஓய்வூதிய பலன், அவருடைய மரணக்கொடை, இப்படி எல்லா வகையிலும் அவருடைய பிள்ளைகள் வரையிலும் ஓய்வு பெற்றோருக்கு ஓய்வூதியத்திலிருந்து அவர்களுடைய ஓய்வூதியதாரர் இறந்து விட்டால் அவருடைய குடும்பத்திற்கும் பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு அற்புதமான ஓய்வூதிய திட்டத்தை இன்றைக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இந்தியாவிலேயே வேறு எங்கும் இல்லை. இந்த ஓய்வூதிய திட்டத்தை, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரெண்டாயிரத்தி நாலுல வந்து பாஜக அரசு கொண்டு வர எத்தனித்த போது ரெண்டாயிரத்தி மூணுலேயே அதை நடைமுறைப்படுத்தியது அதிமுகவும் அம்மையார் ஜெயலலிதாவும். அவ்வளவு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து அந்த போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார். அரசு ஊழியர்கள் முதலமைச்சருடைய அறைக்கே போய் இனிப்பு ஊட்டி மகிழ்ந்த காட்சியெல்லாம் நீங்க பாத்தீங்க. ஆக ஒன்று. ரெண்டாவது, துப்புரவு பணியாளருடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு அவர்களுக்கான பணி என்பது நிரந்தரம் செய்யப்படும், அவர்களுக்கு தேவையான இடத்தில் அவர்கள் பணியாற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்ததுனால தூய்மை பணியாளருடைய போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. அதை போலவே செவிலியர்கள் பிரச்சனை, ஆசிரியர்கள் பிரச்சனை, அவர்களுக்கான அந்த கோரிக்கைகள் என்பது நீங்க இன்னைக்கு எல்லா கோரிக்கைகளும் நீதிமன்றங்களுக்கு உட்பட்டு நாம செய்ய வேண்டியிருக்கு. அந்த சூழல்ல அவருடைய கோரிக்கைகளை பரிசீலித்து இன்னைக்கு எந்த போராட்டமும் தமிழ்நாட்டுல இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
ஓ, போராட்டங்களே இல்லை அப்படின்னு சொல்றீங்க திமுக ஆட்சியில.
நிச்சயமா நிச்சயமா.
சரி, திமுகவையும் திராவிட கழகத்தையும் எப்பவுமே கேவலமாவே பேசிட்டு இருக்கிறாரு அண்ணன் சீமான் அவர்கள். இவர்களுக்கு இவருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பதில்?
பெரியார் சொல்லுவாரு, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. மானமுள்ள ஒருவரோடு ஆயிரம் முறை கூட போராடலாம், மானமில்லாதவரோடு என்ன போராடுவது? அதுதான் பதில்.
கடந்த நாட்கள்ல ஆதவ அர்ஜுனா சொல்லியிருந்தாரு, விசிகா தலைவர் திருமாவளவன் திமுகவின் அடியாளாக செயல்படுகிறார், அவர்கிட்ட ஒரு இருபது பேர் கூட கிடையாது, ஆனாலும் இப்படி என்று சொல்லியிருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு வார்த்தை, திமுகவின் அடியாளாக ஒரு கட்சியின் பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவரை வந்து சொல்லியிருக்கிறாங்க.
மனநோயாளிகளுக்கெல்லாம் பதில் சொல்றது இல்லை.
இந்த தேர்தலில் திமுகவுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய இன்னும் அநேகமான பிளஸ் பாயிண்ட்கள் அப்படின்னு சொன்னா நீங்க என்னென்ன சொல்றீங்க?
இப்பதான் ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டிருக்கீங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஒரு ஒரு ஆட்சி தொடர வேண்டும் அப்படின்னா இந்த ஆட்சியை நீங்க எப்படி ஒப்பிடுவீங்க அப்படின்னா கடந்த காலத்து ஆட்சியோடு இந்த ஆட்சியை ஒப்பிடணும். அது அதிமுக ஆட்சி பத்தாண்டு காலம் அப்படின்னா ஜெயலலிதாவினுடைய ஆட்சி ஆறாண்டு காலம், நான்கு ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி. பத்தாண்டு காலத்துல அதிமுகவின் பொருளாதார வளர்ச்சி எங்க இருந்துச்சு, திமுகவின் பொருளாதார வளர்ச்சி எங்க இருந்துச்சு? அதிமுகவினுடைய கடைசி ஆண்டு அவங்க முடிச்சுட்டு போறப்ப அவங்களுடைய ஜிடிபி ரேட் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ, மைனஸுக்கு போகல, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீல இருந்துச்சு. சிங்கிள் டிஜிட்லயே லாஸ்ட் டிஜிட்ல தான் பொருளாதாரம் இருந்துச்சு. கேட்டா கொரோனா. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், அப்போதும் கொரோனா இருந்தது. ஆட்சிக்கு வந்த உடனேயே ஏழு புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதமாக உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கினோம். எப்படி முடிஞ்சது?
அதை போலவே தொழில் முதலீட்டுல எடப்பாடி ஆட்சி காலத்துல தமிழ்நாடு அரசு பெரிய மாநிலங்களின் பட்டியல்ல பதினேழாவது இடத்துல இருந்துச்சு. இன்னைக்கு முதல் இடத்துல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொண்டு வந்து வச்சிருக்காரு. தொழில் ஊக்குவிப்புல பதினாலாவது இடத்துல எடப்பாடி பழனிசாமி வச்சிருந்தார். இன்னைக்கு நாங்க இந்த நாட்டிலேயே முதலிடத்தில் இருக்கிறோம். தனிநபர் வருமானத்துல எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருபத்தி மூணாவது இடத்துல இருந்துச்சு. இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில தனிநபர் வருமானத்துல இரண்டாவது இடத்துல இருக்கோம். தனிநபர் வருமானத்துல மக்கள் தொகையின் அடிப்படையில மகாராஷ்டிரா முதலிடம், தமிழ்நாடு ரெண்டாவது இடம். அதையே வருமானத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா முதலிடம் தமிழ்நாடு. ஏன்னா தேசிய சராசரி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா.
ம்
ஆனால் தமிழ்நாட்டினுடைய வருமானம், தனிநபர் வருமானம் என்பது மூன்று புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம். ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து தேசிய சராசரியை விட அதிகமா இருக்கும். தேசிய சராசரி நேத்திக்கு தாக்கல் செய்த பட்ஜெட் தேசிய சராசரியில உள்நாட்டு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய உற்பத்தி திறன் நாலு புள்ளி நான்கு சதவீதமாக உயரும் என்று எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் நாலு புள்ளி நாலு சதவீதம்னா தமிழ்நாடு மட்டும் பதினாறு சதவீத உள்நாட்டு உற்பத்தியோடு இரட்டை இலக்கத்தோடு முதலில் இருக்கிறது.
ம்
இதெல்லாம் என்ன சார் அப்படின்னா, தனிநபர் வருமானம் எங்கே பெருகும்னா வேலை வாய்ப்பின் மூலம். வேலை வாய்ப்பு எங்கே கிடைக்கும்னா தொழில் வளர்ச்சியின் மூலம். தொழில் எப்படி வளரும்னா ஒரு அரசாங்கம் தொழிலை ஊக்குவிக்க வேண்டும். எப்படி ஊக்குவிக்கும்னா த கிரெடிபிள் லீடர்ஷிப் என்கிற ஒரு தன்மை வேண்டும். Credible leadership, then investments, then industry, then job opportunity, then income per capita. இந்த அஞ்சையும் நீங்க கொலாபரேட் பண்ணா மட்டும்தான் ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சியை தீர்மானிக்க முடியும். இந்த வளர்ச்சியெல்லாம் தீர்மானிச்சுதான் தமிழ்நாடு நான் சொன்ன புள்ளி விவரங்களில் முதலிடத்தில் இருக்கிறது. அதிமுக ஆட்சி காலத்துல பள்ளி கல்வித்துறையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாவது இடத்துல இருந்துச்சு. இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல இடைநிற்றல் இல்லாமல் இல்லம் தேடி கல்வியின் மூலம் முதலிடத்தில் இருக்கிறது. மருத்துவத்துல அந்த குழந்தை இறப்பு இருக்குல்ல, அதுல நாலாவது இடத்துல இருந்துச்சு தமிழ்நாடு, குழந்தை பிறந்தவுடன் இறந்து போவதில். இன்றைக்கு அந்த குழந்தை இறப்பே இல்லை, அந்த பட்டியல்ல முதலிடத்துல தமிழ்நாடு இருக்கு. இந்த இல்லம் தேடி மருத்துவம்ங்கிற ஒரு திட்டத்துக்கு ஐநா சபை அழைச்சு பாராட்டுது. மத்திய சர்க்கார் வந்து ஒன்றிய அரசு வந்து எம்எஸ்எம்இல இந்தியாவிலேயே அதிகபட்ச எம்எஸ்எம்இக்களை கொண்டிருக்கிற மாஸ்டர் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் விருது கொடுத்தாங்க.
ம்
நீங்க இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் ஒரு மாநிலம் உயர்ந்திருக்கிறதா இல்லையா என்று தெரியும். எங்களை எதிர்க்கிற, நிதிச்சுமையை கொடுக்கிற, எங்கள் திட்டங்களை புறக்கணிக்கிற ஒன்றிய அரசு, மோடி சர்க்கார், இன்னும் குறிப்பாக ஆளுநர் போன்றவர்கள் முட்டுக்கட்டை போட்டாலும் இந்த நெருக்கடிகளை எல்லாம் தாங்கி தன் பிள்ளைகளுக்கு வர வேண்டிய கல்வி சுமையை ஒருவர் தடுத்து நிறுத்தி, நீ இந்தி கற்றுக்கொள், ஆக நான் உனக்கு நிதி தருகிறேன் என்றால், நீ ரெண்டாயிரம் கோடி இல்ல அஞ்சாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என் பிள்ளைகளை இருமொழி கொள்கையை தவிர வேறு மொழிக்கு கொண்டு போக மாட்டேன்னு தமிழ்நாட்டை காக்கிற எல்லைச்சாமியாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார்.
ம்
இந்த உயர்வான ஆட்சியைத்தான் மக்கள் எதிர்பார்ப்பாங்களே தவிர டேபிளுக்கு அடியில போய் இந்த நாட்டை அடகு வைத்து கூனி குறுகி டெல்லி சர்க்காருக்கு அடிமை சேவகம் செய்து மாநில சுயாட்சியை விட்டு கொடுத்து டெல்லி சட்ட மசோதா வந்த போது அமித்ஷா கொண்டு வந்தாருங்கிறதுக்காக நாங்க ஆதரிக்கிறோம்னு சொல்லியோ, அல்லது நாளும் ஆளுநர் மாளிகையை பஞ்சாயத்து மாளிகையா வச்சோ, காலையில ஓபிஎஸ் போனா சாயங்காலம் இபிஎஸ் போய் டெல்லியின் கால்களை அந்த இடத்தை தேடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆட்சி இல்ல. நீ இபி இடி அனுப்பு, சிபிஐ அனுப்பு, ஐடி அனுப்பு, எதை வேணாலும் அனுப்பு, ஆனா என் மக்களை பாதுகாப்பதுதான் என்னுடைய வேலைன்னு எல்லைச்சாமியா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். நீங்கள் தலை நிமிருகிற தமிழ்நாடு வேண்டுமா அல்லது தலை குனிகிற தமிழ்நாடு வேண்டுமாங்கிறத மக்கள் முடிவு செஞ்சுட்டாங்க. ஒரு உள்துறை அமைச்சரை பார்த்துட்டு கர்ச்சிப்பை போத்திக்கிட்டு வர்றதான் நாளைய தலைவரா அப்படின்ற ஒரு கேள்வி வருகிற போது மக்கள் யாரை ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்பதை மக்களுக்கு விட்டு விடுகிறது.
இந்த திருப்பரங்குன்ற விஷயம் பாருங்களேன், இந்த விவகாரத்துல வந்து பிஜேபி எந்த அளவுக்கு பயங்கரமா இருக்குது, கை கொடுக்குமா உங்களுடைய இந்த பயங்கரம்?
அவங்க எல்லாரும் போனாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆஹ் முருகன்கிட்ட போய் முருகன்கிட்ட போய் முறையிட்டாங்க.
முறையிட்டு பார்த்தேன்.
எப்படி முறையிட்டாங்கன்னா, பாரத் மாதா கி ஜெயன்னாங்க.
சரி,
முருகன் என்ன சொன்னாரு, எனக்கு ஹிந்தி தெரியாது போடான்ட்டாரு.
நான் தமிழ் கடவுள்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நீங்க அவங்க அந்த தலைவர்கள் எல்லோரும் சொன்ன வாக்கு என்ன தெரியுமா? நாங்கள் வந்து இதை ஒரு அயோத்தியாக மாற்றுவோம் அப்படின்னு. அயோத்தி என்பது இந்திய தேசத்தினுடைய ஒரு கருப்பு நிறைந்த பக்கங்கள். அதுல எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள், ஏன் செய்யப்பட்டார்கள், எப்படி நடந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த அத்தியாயத்தை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து நடத்தி காட்டுவோம் என்கிற போது எங்கள் முதலமைச்சராக அல்ல, எங்கள் இயக்கத்தின் செயல் தலைவராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற போது ஒரு செய்தி சொன்னார். எங்க அப்பாவை போல எனக்கு பேச தெரியாது, என் தலைவரை போல எனக்கு எழுத தெரியாது, ஆனால் அவர் எனக்கு கொடுத்த பணி என்பது செயல்பாடு. அந்த இடத்தில் காவியையும் காவி கொடியையும் அதன் வேரோடும் வேரடி மண்ணோடும் அறுப்பதுதான் என் முதல் கடமை அப்படின்னு அன்னைக்கு சொன்னதை முதலமைச்சராகியும் ஒரு தலைவர் எத்தனை உருட்டல்கள் எத்தனை மிரட்டல் வந்தாலும் எங்கள் மண் சமூக நீதிக்கான மண், எங்கள் மண்ணில் இந்த சங்கி கும்பல்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு உறுதியா இருக்காருல்ல, அந்த சகோதரத்துவமும் சமத்துவமும் தான் ஒரு முதலமைச்சரை தீர்மானிக்கும். அதைத்தான் தலைவர் அடிக்கடி சொல்லுவாரு, Tamil Nadu is always out of control of Delhi அப்படின்னு சொல்ற அந்த தைரியம் இருக்குல்ல, அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவரிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது.
எதிரியை கூட நண்பர்களாக அனுசரித்து செல்லக்கூடிய நம்முடைய முதல்வர், ஆஹ் இவருடைய அரசியல் பண்பு, அந்த பக்குவம் ரொம்ப நிறைய பேசிக்கிட்டே போலாம். இப்ப கூட குறிப்பா எச் ராஜாவை அவர்களை விசாரிச்சிருக்கிறாரே இதை பற்றி.
ஏங்க, திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே வந்து மனிதத்தன்மையோடும் ஆஹ் மனிதத்தன்மைக்கு மேல வந்து நீங்க நீங்க கலைஞரை போல எதிரிகளை பாராட்டியவர்கள் கிடையாது. கலைஞருக்கு எவ்வளவோ துரோகம் செய்தவர்கள், அவரை சாதி ரீதியாக அரசியல் ரீதியாக தனிப்பட்ட வாழ்க்கையில் விமர்சித்தவர்களை கூட அவர் பக்குவமா நண்பர்களாக்கி கொண்டது, எதிரிகளையும் நண்பர்களாக பாவிப்பது, எதிரிகளாக அல்லது அரசியல் எதிர்கட்சிகள் இருக்கிறவங்க வீட்டுல ஏதாவது ஒரு துயரம் நடந்துச்சுன்னா முதல் ஆளா போய் நிக்கிறது திமுகவினுடைய தொண்டனிலிருந்து தலைவர்கள் வரை தான் அந்த பழக்கம்.
கண்டிப்பா. ம். ம். ம்.
ஹெச் ராஜா இன்னைக்கு மட்டும் இல்ல, நிறைய பாஜகவின் தலைவர்கள் வந்து விமர்சிப்பாங்க. ஹெச் ராஜா வந்து இன்னும் குறிப்பா எங்கள் இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் குறித்து ஒரு நாராசமான பதிலை சொன்னார்.
ம்.
ஏன் என் குறித்தும் கூட ஒரு நாராசமான பதிலை எல்லாம் பேசி இருக்கிறார். ஆனால் நாங்கள் சொல்லுவது ஒன்றுதான், அவருக்கு அவர் நம்புகிற இறைவன் அவருக்கு அருள் வாழட்டும், அவர் இன்னும் நீண்ட ஆயுளோடு சீக்கிரம் குணம் பெற்று மருத்துவமனையிலிருந்து வர வேண்டும்.
<laughs>
முதலமைச்சர் அவர் போய் சந்தித்து கூடிய விரைவில் வந்து நீங்கள் வந்து மருத்துவமனையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றும் பேசிவிட்டு வந்திருக்கிறார். இது மனிதத்தன்மை. அரசியல் என்பது சித்தாந்தத்தின் எதிரிகள் தானே தவிர தனி மனித எதிரிகள் அல்ல. அதை புரிந்து கொள்வதற்கு இவர்களுக்கெல்லாம் காலம் தேவைப்படுகிறது.
அருமையான பதில். தேர்தலில் தில்லு முள்ளுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. இது உண்மையாகவே எதிர்பார்க்கப்படுது. பிஜேபியின் அந்த எந்திர திருட்டு, வாக்கு திருட்டு கொஞ்சம் பயமாவே இருக்கு.
எந்திர திருட்டு அப்படிங்கிறதுக்குள்ளார நான் போகல, எனக்கு அது உடன்பாடு இல்லை. வாக்கு திருட்டு என்பது எஸ்ஐஆர் மூலம் தொடர்ச்சியா வருது. என் குறிப்பா நானே வந்து என்னுடைய வாக்குச்சாவடியில என்னுடைய வாக்கு அதிகாரிகிட்ட போய் என்னுடைய மனுவை நான் தாக்கல் பண்ணிட்டு வந்தேன். ஆனா அவர் என்னுடைய வாக்கு பட்டியல்ல இருக்கு, ஆனா அவர் எனக்கு வந்து நீங்க யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. அப்படி நோட்டீஸ் அனுப்பினவர்கிட்ட நான் போய் பதினஞ்சு நாளைக்குள்ளார என்னுடைய பாஸ்போர்ட்டை கொடுத்து நான் தான் அப்படின்னு சொல்லி நான் இங்கதான் வாழ்றேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னுடைய வாக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறதையும், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எல்லாம் வந்து மூணு வருஷம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் கடந்த லாஸ்டா பண்ணது. ஆனா ஏன் இந்த முப்பது நாளைக்குள்ளார பண்ணணும், இவ்வளவு அவசரப்படுத்தணும், அப்புறம் காலம் காலம் தேவை காலம் தேவைன்னு பத்து பத்து நாள் ஏன் கொடுக்கணும், அதுவும் தேர்தல் நேரத்துல ஏன் பண்ணணும்?
ம், ம்.
இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் வசிக்கிற என்னுடைய சட்டமன்ற தொகுதி எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு.
ஓ.
தொண்ணூறாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு எவ்வளவு முறைப்படி மனு அனுப்பப்பட்டிருக்கா, சேர்க்கப்பட்டிருக்கா, இல்லது நீக்கப்பட்டவர்களுக்கான தனியா வந்து அவங்களுக்கு வந்து என்கொயரி நோட்டீஸ் அனுப்பிச்சிங்களா? எதுவுமே கிடையாது. இது பாஜகவினுடைய வாக்கு திருட்டுக்கான ஒரு சாட்சி. ஆனாலும் எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு இல்லை, இந்த இதெல்லாம் உணர்ந்து ஒரு ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே பிஎல்ஏ டூக்கள், பிஎல்சிக்கள், பூத் லெவல்ல வந்து இளைஞர்களுக்கான வாய்ப்பு, அதுக்கப்புறம் சிசி கமிட்டி மெம்பர்ஸ்னு ஒரு எட்டு குழுக்களை அமைத்து ஒவ்வொரு தெரு தெருவாக ஒரு நூறு ஓட்டுக்கு ஒருத்தரா எங்களை எல்லாம் நியமிச்சு, நாங்க நான் சொன்னோம்ல, இன்னைக்கு தேர்தல் நடந்தா திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரையில் பெறாத வரலாற்று வெற்றியை பெறும் என்பதற்கு அவருடைய உழைப்பு சாத்தியம்.
இந்த எஸ்ஐஆர் மூலியமா பாத்தீங்கன்னா பிஜேபி தமிழகத்துல கால் ஊன்றெல்லாம் அந்த ஒரு நினைப்புல இருக்காங்களோ?
அவங்க தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் தாமரை மலராது.
வாழ்த்துக்கள் சார். அதாவது திமுகவின் சாதனைகள் நிறைய பேருக்கு தெரிந்தாலுமே கூட எப்பேற்பட்ட கட்சியாக இருந்தாலும் தமிழகத்தில் கண்டிப்பா கால் ஊன்ற முடியாது அப்படின்றதுல திட்டவட்டமா உறுதியாக இருக்கீங்க.
தீ பரவட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.